அது அது சம்மந்தமாக அந்த தீன் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ரொம்ப பத்திரிகையாளர்கள் எப்படியாவது அரசு மருத்துவமனைகளின் சேவையை குறைத்திட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடையே கேமராக்களை வைத்து திரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் வந்து அவ்வளோ பெரிய மருத்துவமனை, ஒரு நாளைக்கு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு பேர் வராங்க. ஒரு பேஷண்ட்டை இறக்கி வீல் சேர் எடுத்துகிட்டு வரேன்னு ஒருத்தர் ஓடுறதுக்குள்ளவே இவர் தன்னுடைய தந்தை ஆர்வத்தின் காரணமாகவோ என்னவோ தூக்கிட்டு போகிறாரு. அதை உடனே பக்கத்தில் இருக்கிற வீடியோ எடுத்து எடுக்க வைக்கிறாரு. அந்த வீடியோவை உங்கள் டிவிக்கு அனுப்பணுன்னு அதை விசாரிக்காமல் கூட போடுறீங்க பாலிமரில். அது எந்த வகையில் நியாயம்னே தெரியல. ஐயாயிரம் பேருக்கு ஒவ்வொரு நாளைக்கும் புறநோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வருகிற மருத்துவமனை, அதை தெளிவாக அந்த சம்மந்தப்பட்ட முதல்வர் சொல்லியிருக்கிறார். அவ்வளோ பெரிய மருத்துவமனை, ஆயிரக்கணக்கான கோடி செலவில் கட்டப்பட்டிருக்கிற மருத்துவமனை, த்ரீ வீலர் கூட ஒரு மூணு சக்கர வண்டி இல்லாமல் கூட இருக்கும். இதை போய் பெரிய செய்தியாக்கி இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் செய்திக்கு ட்ரையாக இருக்கிறீங்கிறது தெரியுது. அன்பு கூர்ந்து செய்தியை விமர்சிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை. எந்த செய்தியை போடுறதுக்கு முன்னாடியும் நீங்கள் எடுத்த செய்திக்குரிய அந்த உண்மைத்தன்மையை கண்டறிந்து போடணும். கையில் ஒவ்வொருத்தருமே க இப்போ கேமரா இருக்குது. ஒரு ஒரு ஆள் போய் எடுக்க தூக்குறது, ஒரு ஆள் போய் போ கே ஃபோட்டோ எடுக்கிறது. அதை எடுத்து அனுப்புனா நீங்கள் உடனே போட்டு வரணும். அதை கொஞ்சம் விசாரிச்சுட்டு போட்டால் நல்லாயிருக்கும். பாலிமர் வந்து ஒரு மக்களின் நம்பிக்கை பெற்ற தொலைக்காட்சியாக இருக்குது. இது மாதிரியான செய்திகளை போடுவதன் மூலம் அந்த நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகிவிடும்.
அந்த மாதிரி பணம் வாங்கி வாங்குனாங்க, அதனால கொடுக்கல, அதனால டிலே ஆச்சு அப்படிங்கிற மாதிரி.
அது அதெல்லாம் இல்லை. அது தீன் வந்து நேற்றுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ச தீன் சொன்னது மட்டும் இல்லாமல் நான் சம்மந்தப்பட்ட ஜேடிலாம் விட்டு விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
சார், இப்போ உடல் உறுப்பு மாற்று சிகிச்சைக்கான அந்த இதை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம், அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்?
இல்லை, இப்போ உடல் உறுப்பு தானம் செய்வதில் வந்து தமிழ்நாடு ஒரு பெரிய அளவில் உலகத்துக்கே முன்மாதிரியாக இருக்குது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும்னாங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஐநூற்றி பத்துக்கு மேலே இதுவரை ஐநூற்றி பதிமூணு கொடையாளர்கள் வழங்கியிருக்கு. இது வந்து ஒரு வரலாற்று சாதனை. ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உடல் உறுப்பு தானம் செய்திருப்பது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த வகையில் மேலும் அவர்களை சிறப்பிக்கிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கி வந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வருகிற முப்பதாம் தேதி வால் ஆஃப் ஆனர் என்கின்ற வகையில் இதுவரை மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானங்களை செய்தவர்களுடைய பெயர்களை கல்வெட்டில் பதிய வை வைக்கிற ஒரு பணியினை தொடங்கி வைக்கவிருக்கிறோம். அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசியில் அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் நடந்த போரில் உயிர் நீத்தவர்களுடைய பெயர்களை இது மாதிரி தான் ஒரு சுவரில் கல்வெட்டாக வைத்திருக்கிறார்கள். அதை பார்த்து அதே மாடலில் நம்ம மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் த வால் ஆஃப் ஆனர் என்கின்ற ஒரு ம மதிப்பு சுவர் ஒன்று கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. முப்பதாம் தேதி திறந்து வைக்க போகிறோம். இந்த ராஜீவ்காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசு கல்லூரி மருத்துவமனைகளிலும் இந்த வால் ஆஃப் ஆனர் செய்யப்படவிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அளவில் அந்தந்த மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளில் அந்த மாவட்ட எல்லையில் உடல் உறுப்பு தானம் செய்தவர்களுடைய பெயர்கள் அந்த சுவர்களில் காலாகாலத்திற்கும் நிலைத்திருக்கவிருக்கிறது.
சார், எடப்பாடி பழனிசாமி அவங்களோட பொதுக்கூட்டத்துல இந்த ஆம்புலன்ஸ் வந்த விவகாரம் தொடர்பா அவர் நேத்தும் பேசியிருக்கிறாரு. சொல்லி வச்ச மாதிரி ஒவ்வொரு கூட்டத்திலையும் பத்து நிமிஷம் நான் பேசும் பொழுதே ஆம்புலன்ஸ் வருது, இது மாதிரி ஒரு தகவல் வந்ததுனாலதான் நாங்க அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை விசாரிச்சோம், இதை விசாரிக்காமலே அரசு தரப்புல இருந்து எங்க மேல ஒரு புகாரா இதை சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்லை, இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணுமா? இதை இதையே நாங்கள் வந்து செய்தி ஆக்கிறதுமே சங்கடமாக இருக்குது. அவர் கூட்டத்தில் ஒருத்தர் பாதிச்சாருந்தா அவங்க ஃபோன் பண்ணியே அங்கே ஆம்புலன்ஸ் வருது, அந்த ஆம்புலன்ஸே அடிச்சிருக்கிறாங்க. இன்னொன்று, எல்லாமே பிரதான சாலைகளில் தான் அவர் கூட்டமே நடத்துகிறாரு. ஆம்புலன்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ஆம்புலன்ஸு தமிழ்நாட்டில் எங்கே யார் கூப்பிட்டாலும் எட்டு பத்து நிமிடங்களில் போய் பறந்து போய் போக வேண்டியதாக இருக்குது. காலி ஆம்புலன்ஸ் போயிருக்குன்னா அங்கே யாராவது கூப்பிட்டா போயிருக்காங்கன்னு அர்த்தம். அதை போய் இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தோடு அந்த கட்சிக்காரங்களை ஏவி விடுவது என்பது சாதாரணமான ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விஷயம் அல்ல. ஒட்டுமொத்த மக்களுமே இதுக்கு எந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்கிறத அவர் உணர்ந்து கொண்டால் சரி.
சரி, அதிமுக ஐசியூல இல்ல, திமுக தான் ஐசியூல இருக்கு திரு எடப்பாடி பேசியிருக்காரு.
ஆமாம், மரியாதைக்குரிய அண்ணாமலையே ரெண்டு நாளைக்கு முன்னாடி யார் ஐசியூவில் இருக்கிறதுங்கிறத சொல்லியிருக்கிறாரு.
நீங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் திமுக நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. திமுகவுக்கு என்று ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது இல்லை, திமுக மிகப்பெரிய அளவில் பலமாக இருக்கிறது என்பதை அவர் கட்சியில் அவர் கூட்டணியில் இருக்கிற பாரதிய ஜனதாவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலையே பேசியிருக்கிறாரு. அவர் அவர் கையில் கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லுங்க.
நடிகர் விஜய் சனிக்கிழமையில இருந்து பிரச்சாரம் ஆரம்பிக்கிறாரு, வீக்கெண்டு பிரச்சாரம் விமர்சனம் வைக்கப்படுது.